குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர். நாமக்கல் மாவட்டம் பரமத்திலிருந்து ஆதித்யன் பேசுகிறேன் மாஸ்டர். நல்லதை பாரு, நல்லதை கேளு, அது உனக்குள்ள நிறைய விஷயங்களை மாற்றும் அப்படின்னு நிறையா சொன்னீங்க. அது உண்மைதாங்க மாஸ்டர். அந்த சூட்சுமம் ஸ்க்ரீன்ஷாட் போடுறது, அருட்காப்பு சொல்கிறது, இதில் வந்து நான் இப்போ கொஞ்சம் ரெகுலர் பண்ணியிருக்கேன் நான். இதனால என்ன எனக்கு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து நான் ஆக்சுவலாக முன்னாடி வந்து நீங்கள் உங்கள் கூட நான் ட்ராவல் பண்ணும்போது அந்த அப்பாவை பற்றின ஒரு சாங் நீங்கள் போடுவீங்க மாஸ்டர். சடோரிலையும் அது இருக்கும். ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் மாஸ்டர். அந்த சாங் வந்து உங்களோட நான் பல வருடங்களுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணும்போது அதோட அதோட அந்த அதிர்வுன்னு சொல்லலாமா, அது எனக்கு தெரிலைங்க மாஸ்டர். அது உள்ள ஒரு விஷயம் பண்ணிச்சு. அப்புறம் காலங்கள் கடக்கும்போது உங்களை விட்டு அந்த கொஞ்சம் கேப் விழுந்துச்சு. எஜுகேஷன் ஜாப் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் தூரம் போக வேண்டிய சூழல் இருந்துச்சு. அதனால் அவங்களோட அந்த கேப் கொஞ்சம் இருந்துச்சு மாஸ்டர். அப்புறம் மீண்டும் நம்ம சங்கமத்தின் மூலிமா அந்த ஸ்க்ரீன்ஷாட் போடுறது, அருட்காப்பு சொல்கிறது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்ல சொல்லியிருந்தீங்க தொடர்ந்து. அது சொன்னேன் மாஸ்டர். என்னென்னு தெரில, ரொம்ப நாள் கழித்து அந்த பாடல் நான் மறுபடியும் கேட்குறேன். என் கண்ணில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சுங்க மாஸ்டர். நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தது, ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட அழுதுகிட்டே இருந்தேன். அந்த ஒரு சாங்கே நான் மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்டுகிட்டு இருந்தேன். திடீர்னு எங்கள் அப்பா மேலே அவ்வளோ ஒரு பாசமாக என்னென்னு தெரியல மாஸ்டர், கண்ணிலேருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த அந்த கண்ணீருக்கு நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் மாஸ்டர். ஏன்னா அதோட அது இப்போ கூட எனக்கு கண்ணீர் வந்துட்டு தான் இருக்குது மாஸ்டர். அது என்னன்னு தெரியல மாஸ்டர், நீங்கள் எனக்கு அதை அதை ஏதோ புரிய வச்சிங்க. And thank you master, I love you master.
என்ன புண்ணியம் செய்தேனோ.